கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து பிரச்சாரம் முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நாற்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் நெரிசல வந்து மரணம் அடைந்ததாக சொல்றாங்க நியூஸ்லயே பாத்துட்டு இருக்கோம் இந்த இடத்துல எங்க ஒரு டவுட் வீடியோ கிளிக் காட்டுறா வீடியோ கிளிக் பாருங்க பாருங்க இந்த இடத்துல சுடியார் போட்டு வருவாங்கல்ல பாருங்க நல்லா பாருங்க இவங்க இடத்துல நல்லா உட்காந்து அழுட்டு இருக்காங்க ஆனா இவங்களையும் செத்து போன மாதிரி ஒரு இடத்துல ஒரு இன்னொரு வீடியோ போறேன் பாருங்களா பாருங்க அதையும் பாருங்க பாருங்க உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க அப்ப இவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா உட்காந்து அழுது இருக்காங்க ஆனா இவங்க எப்படி செத்து போன மாதிரி தூக்கிட்டு போறாங்க இல்ல டெத் இன்க்ரீஸ் வந்து அதிகப்பட்டதுக்காக இந்த மாதிரி பண்றாங்களா இல்லன்னு தெரியல மக்களே டிவிக்கு வச்சு வாரியர்ஸ் நீங்க தான் வந்து இதை வந்து ஸ்டாக்ஸ் கண்டுபிடிக்கணும் என்னன்னு உட்காந்து அழுது இருக்காங்க அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க